Hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹோம்மேட் கரம் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ பெருஞ்சீரகம் சோம்பு, அதுக்கு என்னென்ன ஸ்பைஸை சேர்க்கலான்னு உள்ளதை வீடியோவில் சொல்கிறேன். வீடியோயை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கிலோ சோம்புக்கு பத்து கிராம் கல்பாசி, பத்து கிராம் இது வந்து ஜாதிக்காய் ஜாதிக்காய் ஜாதிப்பூ இது வந்து அஞ்சு கிராம். நிறைய சேர்க்கக்கூடாது, ரொம்ப வாசனையாக இருக்கும். பத்து கிராம் பட்டை, பத்து கிராம் கிராம்பு, பத்து கிராம் ஸ்டார் பூ, பத்து கிராம் கசகசா. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஏலக்காய் பெப்பர் கூட சேர்க்கலாம். நான் வந்து சேர்க்க மாட்டேன். இந்த பெப்பர் வந்து தனியாக தான் நாங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம், அதனால் சேர்க்கையில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம். இப்போ கடாயில் அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடலாம். பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடலாம். கரம் மசாலா வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணுறப்ப ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருக்கும். அதனால் எல்லோரும் வீட்டில் வந்து ஹோம்மேட் கரம் மசாலா ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த ஸ்பைசஸையும் அதில் சேர்த்துடலாம். பத்து கிராம் பட்டை, பத்து கிராம் கிராம்பு, பத்து கிராம் கசகசா, இதையும் அதுக்கு கூட சேர்த்துடலாம். இதுவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் இதையும் கண்டிப்பாக சேர்க்கணும். பத்து கிராம் ஸ்டார் பூ, பத்து கிராம் கல்பாசி. இது வந்து ஜாதிக்காயோட பூ, இது மட்டும் அஞ்சு கிராம் சேர்த்தா போதும். ரொம்ப வாசனையாக இருக்கும். ரொம்ப வாசனையாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும் நம்ம குழம்பு வைக்கும்போது போட்டால். அதனால் அஞ்சு கிராம் போட்டால் போதும். ஜாதி காயை உடச்சிட்டு உள்ளால அதோட விதை இருக்கும், அதை உடச்சி அதுலேயும் ஒரு சின்ன பீஸ் போட்டால் போதும். இது வந்து உள்ளால இருக்க விதை, இதை உடச்சிட்டு சின்னதாக ஒன்று ரெண்டு பீஸு போட்டால் போதும். இப்போ வந்து உடச்சி எடுத்தாச்சு, இவ்வளோ போட்டால் போதும்.
இனி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வறுத்தெடுத்துடலாம். சிம்மை வந்து ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு வறுத்தெடுத்துடலாம். ஃப்ளேமை ஹை ஃப்ளேம் வச்சுட்டு வறுத்தா சீக்கிரமாக கருகி போயிடும் சோம்பு. அதனால் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா வராது. அதனால் இது வறுக்கும்போது எப்போவுமே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமிலே வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து வாசனை வந்து சூப்பராக இருக்கும். எல்லா இடமும் ஈவனாக வறுபடுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு வறுத்தெடுத்துடலாம். இப்போ வந்து லைட்டாக கலர் மாறி வர தொடங்கியாச்சு. சோம்பு வந்து கொஞ்சம் லைட் க்ரீன் கலரில் இருக்கும். அது மாறி வந்து லைட் ப்ரௌன் கலரில் ஆனதும் நம்ம ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாற தொடங்கியாச்சு. இது வந்து காய்கறி சாப்பிட்றவங்களுக்கும் பொட்டேட்டோ கிரேவி, சோயா கிரேவி, கடலைக்கறி அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். ரொம்பவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்கும். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு கூட யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்ல கலர் மாறி வர தொடங்கியாச்சு. நம்ம வந்து ஹோம்மேட் கரம் மசாலா வீட்டிலையே ட்ரை பண்ணுறப்ப குழம்பு வந்து சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாருமே மசாலா வந்து வீட்டில் கஷ்டம் எல்லாம் பார்க்காம வீட்டிலே வறுத்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ வறுத்துட்டு ஆற விட்டு ஜாரில் மாற்றிடலாம். இனி பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சூப்பராக பவுடர் பண்ணியாச்சு. இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kumari Homely.
Subscribe பண்ணுங்கள். Thank.